Hello friends, வணக்கம் and welcome to AmmuSrikitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோட மல்லி சட்னி வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ரைஸில் வந்து பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னோடய ஆல் டைம் ஃபேவரட் டிஷ் இது. எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே. இது வந்து தாராளமாக 2-3 நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட கன்சிஸ்டன்சியே பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லி செம்மையாக இருக்குது பார்த்தாலே. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப்பு என்ன அப்படின்னா, மல்லித்தழை வந்து ஒரு 10 நாளைக்கு வந்து எப்படி ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கலாம் அப்படிங்கிறது தான். இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லி. சூப்பராக இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட ப்ராமிஸாக இது வந்து 10 டேஸ் ஆச்சு. இப்போ தான் ஃப்ரிட்ஜிலேருந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் வெளியே. இப்போ நான் தூக்கி காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கா? இப்போ ஒரு பிளேட்டில் வந்து நான் இதை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ தான் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துகிட்டு வந்ததுனால பார்த்திங்கன்னா அதில் இருக்கக்கூடிய இந்த தண்ணியெல்லாம் தெரியுது பார்த்திங்களா? இதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் அரை அளவு தண்ணி பிடிச்சிட்டு அந்த மல்லிச்செடியோட வேர் பகுதியை மட்டும் கட் பண்ணிவிட்டு இந்த தண்டை வந்து தண்ணியில் படுற மாதிரி வச்சுட்டு ஒரு கவரை வச்சு க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுருங்க. அது வந்து ஒரு 10 நாளைக்கு வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ 10 நாள் கழிச்சு நான் எடுத்திருக்கேன். இன்னும் எவ்வளோ நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்கிறது எனக்கு தெரியாது. தெரிஞ்சிச்சுன்னா மேபி நான் ஃப்யூச்சரில் வர வீடியோலாம் அப்டேட் பண்ணுறேன். இப்போ மல்லி சட்னி பண்ணுறதுக்காக நான் வந்து இதுலேருந்து எடுத்துகிட்ருக்கேன். வைக்கும்போது கூட எவ்வளோ கஷ்டமாக இல்லை, எடுக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மீதி இருக்கிறத நான் அப்படியே வச்சுறேன். கொஞ்சம் மட்டும் எடுத்துகிட்டு பாருங்கள், அந்த தண்ணி உள்ளே இருக்கிறது தெரியுதா உங்களுக்கு? அரை அளவு தண்ணி ஊற்றிருக்கேன் நான் இதில். இப்போ வாங்க நம்ம ரெசிபி பண்ணுவோம். ஒரு சின்ன பாத்திரத்தை எடுத்துகிட்டு இதில் வந்து நான் ஒரு லெமன் சைஸில் வந்து புளி எடுத்திருக்கேன். புளி எடுத்துகிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி ஊற வைக்க மறந்துட்டிங்கன்னா கூட சுடு தண்ணியை ஊற்றி புளியில் சுடு தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா டக்குன்னு ஊறிடும். இப்போ ஒரு கடாய் வச்சு இதில் வந்து 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் சேர்த்துட்டு இது கூட வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன் நான். இது கண்டிப்பாக நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா நீங்கள் பல்லாரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். கூட வந்து நான் 4 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கோங்க. இந்த மாதிரி கிளறிட்டு வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இதுக்கடுத்து மீதி இருக்கக்கூடிய திங்ஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் தக்காளி 2 தக்காளி சின்ன தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். இதில் நான் உப்பு சேர்க்கவே இல்லை, உப்பு சேர்க்காம தான் வேக வைக்க போகிறேன். நல்லா லைட்டாக கிளறிக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வெந்து வரணும். இப்போ வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பார்த்தீங்களா? அது மாதிரி தக்காளியும் வந்து நல்லா வேகணும். அப்படின்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
நல்லா கிளறிக்கோங்க, அடி பிடிக்காமல் இருக்கிறது. எப்படி பார்த்தாலும் இந்த சட்னி செய்யும்போது நீங்கள் வதக்குனீங்கன்னா அடி பிடிக்க தான் செய்யும். நம்ம லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும். இதுக்குள்ளே வந்து நான் கொஞ்சமாக பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் சின்ன சின்னதாக இருந்ததுனால வந்து கொஞ்சம் நிறைய போட்டிருக்கேன். நீங்கள் நாலே நாலு பல்லு பூண்டு போட்டுக்கோங்க, பெருசாக இருந்துச்சு அப்படின்னா. இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாம் நல்லா வேகட்டும். இப்போ வந்து நான் தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கிளறிக்கோங்க. எல்லாமே நல்லா வெந்து வரணும். இது கொஞ்சம் நேரம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கிண்டி விட்டுக்கோங்க. ரொம்ப அடி பிடிக்காமல் இருக்கணும்னா இந்த மாதிரி நடுவு நடுவில் கிண்டிக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி வந்து மல்லித்தழையை வந்து நான் இலை மட்டும் எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஃபுல்லாக இலை மட்டும் இல்லை, நடுவில் நடுவில் கொஞ்சோண்டு தண்டு மட்டும் இருக்குது. ரொம்ப முத்தின தண்டாக இருக்கும் பார்த்தீங்களா, அதை கட் பண்ணிவிட்டு லேசாக இருக்கக்கூடிய தண்டெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. நம்ம தக்காளி வதக்குனதோட எல்லாத்தையும் இந்த மாதிரி லைட்டாக அமுக்கி சேர்த்துக்கோங்க. பார்க்கறதுக்கு தான் இவ்வளோ பெருசாக இருக்கும். இப்போ நம்ம கிண்டி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வெந்து வரும்போது கொஞ்சமாக ஆகிடும். அதனால் நிறையா இருக்குதுன்னு சொல்லிட்டு நினச்சிடாதீங்க. இப்போ லைட்டாக அந்த மாதிரி ஒரு இடுக்கி வச்சு பிடிச்சிட்டு இந்த மாதிரி கிண்டுங்க. கீழேருந்து மேலாப்பில் கிண்டுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் வந்து உள்ளே அடங்கும். இல்லை அப்படின்னா மேலாப்பில் இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு கீழே ஃபுல்லாக தக்காளி எல்லாம் மேலே வந்துடணும், மல்லித்தழை மட்டும் கீழே போகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கிளறிட்டு இது கொஞ்சம் கரண்டியில் இருக்கிறது எல்லாத்தையுமே எடுத்து உள்ளே போட்டுட்டு இது கூட வந்து நம்ம வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கணும். அப்புறம் தான் வந்து அதுவும் நல்லா வெந்து வரும். மல்லித்தழையும் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும், ரொம்ப சேர்க்கணும்லாம் அவசியம் இல்லை. லைட்டாக சேர்த்துட்டு இந்த மாதிரி கிளறிக்கோங்க. நீங்கள் க்ளோஸ் பண்ணி வேக வைக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. இதை அப்படியே வச்சிங்கனாலே வெந்துடும். இப்போ நல்லா வெந்துருச்சு வந்துருச்சு பார்த்தீங்களா? எவ்வளோ போட்ட மாதிரி எவ்வளோ இருந்த மாதிரி இருந்துச்சு, எவ்வளோண்டு ஆயிடுச்சு குட்டியாக. இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு ஒரு குட்டி மிக்சியெல்லாம் ஆட் பண்ணிங்கனாலே கரெக்டாக இருக்கும். பெருசில் போட்டிங்க அப்படின்னா டக்குன்னு அரைப்படாது. அதனால் சின்னதில் ஆட் பண்ணியிருக்கேன் நான். சின்னதில் இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு கையை வச்சு எடுத்து கொஞ்சம் லைட்டாக அமுக்கி அமுக்கி வச்சிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும்.
அதை அரைச்சிட்டு இன்னொரு கடாயை எடுத்து அதுக்குள்ளே வந்து இதில் சேர்த்துக்கோங்க. அந்த இதெல்லாம் அரைச்ச பேஸ்ட் எல்லாமே சேர்த்துட்டு லைட்டாக வந்து ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. லைட்டாக மிக்ஸி இருக்குது பார்த்தீங்களா, குட்டி மிக்ஸி, இதை மட்டும் வாஷ் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி மட்டும் சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி கிளறிட்டு கொதிக்க விடுங்க. லைட்டாக கொதிக்கிற மூலம் இந்த டைமில் வந்து நம்ம புளியை வந்து கரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கலாம். வெறும் மல்லித்தழை மட்டும் சேர்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் வர வரன்னு இருக்கும். அதனால தான் நம்ம புளி சேர்க்குறது. இது நீங்கள் வதக்கி கூட அரைச்சிக்கலாம். நான் வந்து எப்போயுமே இந்த மாதிரி தான் சேர்த்துக்குவேன். நீங்கள் வதக்கி அரைச்சி கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இது கொஞ்சம் நம்ம கொதித்து வரும்போது கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ கலரே சேஞ்ச் ஆகி வந்துருக்கு பார்த்தீங்களா. ஃபைனலாக தாளிச்சிடலாம். வரமிளகா, எண்ணெய், கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிட்டு இதை கொட்டிக்கலாம். அரைக்கும் போதே வந்து சால்ட்டை சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ அது லைட்டாக அப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது பார்த்தீங்களா, நல்லா கெட்டியாயிடுச்சு. ஃபஸ்ட்டு தண்ணியாக அந்த மாதிரி இருந்துச்சா, இதை அப்படியே ரைஸில் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட அப்பளம் மட்டும் வச்சு சாப்பிட்டிங்கனாலே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.